சமூகம் டிவியின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சமூகம் டிவியின் மற்றொரு ஆய்வினூடாக உங்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் சமூகம் டிவியின் ஆய்வினூடாக நாங்கள் பார்க்க இருப்பது டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி தாக்குதல்தாரியின் பின்னணி அதிர்ச்சி தகவல். எட்டு முறை கொலை முயற்சி, ஹமாஸ் ராணுவ தளபதியின் அதிர வைக்கும் பின்னணி. வன்முறை ஒருபோதும் அரசியலின் அங்கமாக இருக்க முடியாது, இஸ்ரேல் வெளியுறவு மந்திரி. உக்ரைன் அதிபர் திகைப்பு, தீவிரவாத தாக்குதலில் முக்கிய பங்காளியாக சந்தேகம். இது பற்றி நாங்கள் விரிவாக ஆராய இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். பென்சில்வேனியா தேர்தல் பரப்புரை பேரணியில் டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி நடந்த நிலையில் தற்பொழுது தாக்குதல்தாரியின் முழு பின்னணியும் வெளியாகியுள்ளது. அரசியல் வரலாற்றில் மிக கொடூரமான வன்முறை செயல்களில் ஒன்று என குறிப்பிடப்படும் இச்சம்பவத்தில் தாக்குதல்தாரி இருபது வயது தோமஸ் மத்தியு குரூக்ஸ் என அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். குறித்த தாக்குதலில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் ஆயிரக்கணக்கான தமது ஆதரவாளர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென தமது காதை அவர் பொத்திக் கொண்டுள்ளார். ரத்தம் வழிந்து அவரது முகத்தில் பரவியுள்ளது. ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த மேடைக்கும் சுமார் முன்னூற்றி தொண்ணூறு அடி தொலைவில் ஒரு கூரையின் மீதிருந்து ஏ ஆர் துப்பாக்கியை பயன்படுத்தி தாக்குதல்தாரி சுட்டுள்ளார். குறைந்தது எட்டு முறை துப்பாக்கி வெடித்த நிலையில் கூட்டம் அலறத் தொடங்கியது. துரிதமாக செயற்பட்ட உளவுத்துறை அதிகாரிகள் ட்ரம்பை சூழ்ந்து கொண்டு மேடையிலிருந்து பத்திரமாக வெளியேற்றினர். இந்த நிலையில் தனது முஷ்டியை சுருட்டி மேலே உயர்த்தி போராடு போராடு என ட்ரம்ப் பலமுறை கத்தியுள்ளார். தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ட்ரம்ப் சில மணி நேரங்களுக்கு பின்னர் தாம் நலமாக இருப்பதாக தகவல் வெளியிட்டுள்ளார். ட்ரம்புக்கு இலக்கு வைத்த அந்த தாக்குதல்தாரி உளவுத்துறை அதிகாரிகளால் கொல்லப்படும் முன்னர் பொதுமக்களில் ஒருவரை கொன்றதாகவும் இருவர் பலத்த காயங்களுடன் தப்பியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பென்சில்வேனியாவின் பெதல் பார்க் பகுதியைச் சேர்ந்த இருபது வயது தோமஸ் மாத்தியு குரூக்ஸ் என்பவரை தாக்குதல்தாரி என்பதையும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். ஆனால் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி வழக்கை விசாரித்து வரும் எப் பி ஐ இதுவரை தாக்குதல்தாரியின் பெயர் உள்ளிட்ட தகவல்களை உறுதி செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசாவில் நடந்த எட்டு மாதங்களாக நடக்கும் தாக்குதலில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்ட ஹமாஸ் ராணுவ தளபதி முகமது டேப் ஹான் யூனிஸ் பகுதியில் பதுங்கியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவத்துக்கு இன்டெலிஜென்ட் மூலம் தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய தாக்குதலில் தொன்னூறு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆனால் முகமது டெய்ப் கொல்லப்பட்டாரா என்று உறுதி செய்யப்படவில்லை. தற்போது ஐம்பத்தி எட்டு வயதான முகமது டெய்ப் என்று அழைக்கப்படும் முகமது டெய்ப் இப்ராஹிம் அல் மஸ்ரியை கொல்ல முயற்சித்து இஸ்ரேல் இதுவரை ஏழு முறை தாக்குதல் நடத்தி தோல்வியடைந்தது. நேற்று நடந்துள்ள தாக்குதல் அவர் மீதான எட்டாவது கொலை முயற்சியாகும். முகமது டெய்ப்பை கொல்வது இந்த போரில் இஸ்ரேலின் முக்கிய இலக்காக உள்ளமை அனைவரும் அறிந்த ஒன்றாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் இஸ்ரேல் நாட்டை உருவாக்குவதற்காக பெரும்பாலான பாலஸ்தீன மக்கள் அவர்களது வீடுகளில் இருந்து துரத்தப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவரும் சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதி முகாம்களில் தஞ்சமடைந்தனர். அப்படி கான் யூனிஸ் நகரில் தஞ்சமடைந்து வாழ்ந்து வந்த தாய் தந்தைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அகதி முகாமில் வைத்து பிறந்தவர் முகமது டெய்ப் ஆவார். இவர் காசாவின் இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் அறிவியலில் பட்டம் பெற்ற டெய்ப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்கில் அப்போதைய பாலஸ்தீன இளைஞர்கள் பலர் செய்ததைப் போலவே தங்களை ஆக்கிரமித்துள்ள இஸ்ரேலை எதிர்க்க உருவான ஹமாஸ் அமைப்பில் சேர்ந்துள்ளார். தற்போதைய ஹமாஸ் தலைவர் யாக்யா சின்வாருக்கும் நெருக்கமானவராக இருக்கும் டெய்ப் ராணுவ விவகாரங்களில் திறனுடையவராக காணப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இஸ்ரேல் ராணுவத்தால் கைது செய்யப்பட்டு பதினாறு மாதங்கள் சிறையில் இருந்துள்ளார். அதன் பின்னர் தொன்னூறுகளில் அமைதி பேச்சுவார்த்தையை ஏற்காமல் ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் படுகொலை செய்ததற்கு பழிவாங்கும் வகையில் பல தற்கொலை தாக்குதல்களை திட்டமிட்டு அரங்கேற்றியுள்ளார். பலமுறை படுகாயமடைந்து மீண்டுள்ளார் டெய்ப். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காசா பகுதி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் முகமது டெய்பின் மனைவி, ஏழு வயது மகன் மற்றும் மூன்று வயது மகள் ஆகியோர் கொல்லப்பட்டனர். அவர் மீதான இஸ்ரேலின் கடந்த கால தாக்குதல்களில் தனது ஒருபுற கண்ணை டெய்ப் இழந்ததாக ஹமாஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பின்னர் ரகசிய சுரங்கப்பாதைகள் அமைப்பது, ராக்கெட்டுகள் உருவாக்குவது, வீரர்களுக்கு பயிற்சியளிப்பது என ஹமாஸின் ராணுவத்தை வலுப்படுத்தும் பாணியில் ஈடுபட்டுள்ளார் முகமது டெய்ப். இதன் உச்சமாகவே கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை திட்டமிட்டு அரங்கேற்றியுள்ளார். இந்நிலையில் தொன்னூறு பேரை கொன்று அவர் மீது இஸ்ரேல் நடத்திய எட்டாவது கொலை முயற்சியில் அவர் உயிரிழந்தாரா என்பது மர்மமாகவே உள்ளது. இவ்வாறாக இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பினிடையே மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்டு டிரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்டு டிரம்ப் மீதான தாக்குதலுக்கு உலக நாடுகள் மத்தியில் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில் அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபர் டொனால்டு டிரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். வன்முறை ஒருபோதும் அரசியலின் அங்கமாக இருக்க முடியாது என்று அதில் இஸ்ரேல் காட்ஸ் பதிவிட்டுள்ளார். முன்னதாக ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் நோக்கில் இஸ்ரேல் ராணுவம் காசாவை தரைவழியாகவும் வான்வழியாகவும் தாக்கி நிர்மூலமாக்கி வருகிறது. இதில் பாலஸ்தீனியர்கள் முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ட்ரம்ப் துப்பாக்கிச் சூட்டை கண்டித்த சமீபத்திய உலக தலைவர் உக்ரைனின் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலால் திகைக்கின்றேன் என்று கூறியுள்ளார். இத்தகைய வன்முறைக்கு எந்த நியாயமும் இல்லை, உலகில் எங்கும் இடமில்லை, ஒருபோதும் வன்முறை மேலோங்க கூடாது என்று அவர் தனது எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கான அமெரிக்க ராணுவ உதவியை அடிக்கடி விமர்சித்து வரும் ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவர் விரைவாக குணமடைய வாழ்த்துவதாகவும் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இந்த நிகழ்வால் திகிலடைந்த அனைவருக்கும் வலிமை பெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா இதிலிருந்து வலுவாக வெளிப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என அவர் அதில் பதிவிட்டுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.